ஹாய்ங்க, மெத்துக்குட்டியோட லஞ்ச் பாக்ஸ் வீடியோ பார்க்கலாம். என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோஸ் சாப்பாடு, தயிர், அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா காரக்கடலை, மாதுளம்பழம், இந்த நாலும் தான் கொடுத்து விட்டுருந்தேன். உங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் ரெசிபீஸ் இல்லைன்னா குயிக்காக அவனுங்க ஈஸியாக சாப்பிட்ற மாதிரி இருக்க ரெசிபீஸ் ஏதோ இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். அவனை ரெடி பண்ணி விட்டுட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்தீங்கன்னா விளையாண்டுருந்தானுங்க. இன்றைக்கி அவன் ஓட்டுற வண்டியில் எவ்வளோ ஒரு அலங்காரம்னு பார்த்தீங்களா, பூ அலங்காரம். அது நான் சூப்பராக பண்ணியிருந்தானுங்க எங்கள் பக்கத்தில் இருந்த குட்டி பசங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தோட்டத்து வேலைக்கு தான் போயிருந்தோம். கொஞ்ச நேரம் போய் தோட்டத்துக்குள்ளே ஆளுங்களோட சேர்ந்து நாமளும் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா மாங்காய் நம்ம தோட்டத்தில் இருந்துச்சு. சரின்னு கொஞ்சம் மிளகா புல்லாம் கலக்கிட்டு போய் உட்காந்து நிழல்ல ரெஸ்ட் எடுக்கிற டைமில் சாப்பிட்டுட்டு இருந்தோங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா எப்பயும் போல் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நம்ம விவசாயிகள் பார்த்தீங்கன்னா என்றைக்கு நம்ம நேரடியாக ஒரு பொருளை விற்பனை செய்கிறோமோ அன்றைக்கி தான் அந்த பொருளுக்கான தகுந்த லாபத்தை வந்து நம்ம எப்பயுமே பெறுவோம். என்ன ஆகுதுன்னா நம்ம ஒரு பொருளை நட்டு அதுக்கு உரமெல்லாம் கொடுத்து வளர்த்தி அது கடைசி டைமில் விலைக்கு வரும்பொழுது பார்த்திங்கன்னா நம்மளால் முடியறதில்ல. முடிஞ்ச அளவுக்கு நம்ம பொருளை நாமளே நேரடியாக விற்பனை செய்ய பார்க்கணும். அப்போ தான் முழு லாபமும் நம்மளால் அடைய முடியும்னு நினைக்கிறேங்க.